வணக்கம் தோழர்களே, இன்றைக்கு பேய்காற்றை விரட்டும் பாம்பு சுவாசம். தமிழர் கண்டுபிடித்த பல்வேறு ஆராய்ச்சிகளில் பாம்பு சுவாசம் எனும் பாம்பாட்டி சித்தர்கள் கண்டுபிடித்த யோகா, அதில் முக்கியமான பயிற்சி சுவாச பயிற்சி. சுவாசம் என்பது உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடிய உயிரை காக்கும் காற்று. பாம்பு சுவாசத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டால் பாதுகாப்பாக வாழ்வோம். நோயின்றி நோய் என்னும் அரக்கனை நாம் நெருங்கிவிடாமல் புதைத்து தள்வோம். இதை கவனமாக பார்த்து புரிந்து செய்தால் நலமாக வாழ்வதற்கு உங்களாலும் முடியும். என்னுடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இன்றைக்கு தமிழன் கண்டுபிடித்த ஆராய்ச்சிகளுக்கு ஆபத்தாக இருக்கிறது. ஆனால் தமிழை நீங்கள் கூர்ந்து கவனித்து உண்மையான அறிவாளிகளுக்கு ஊக்கப்படுத்த சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வாங்க சுவாசத்தை பார்க்கலாம். ஆறு ஆதார சக்கரங்களை இயக்கும் ஆறு ஆரோகரன் முருகனின் கண்டுபிடிப்புகள் ஆறு ஆதார சக்கரங்கள். அந்த ஆறா ஆறு ஆறார சக் ஆதார சக்கரங்களை இயக்கக்கூடிய இந்த பாம்பு சுவாசத்தை கவனமாக நீங்கள் புரிந்து கொள்ள ஒரு பேப்பர் எடுத்து வைத்துக்கொண்டு நான் சொல்வதை கவனமாக எழுதி வைத்து கொள்ளுங்கள். முதலில் சுவாசம் எப்படி சுவாசிப்பது, அந்த சுவாசத்தை நாம் ஆரம்பிப்பது எப்படி? சுலபமான காற்று. இலகுவான காற்று முதலில் ஒரு பக்கம் இழுத்து மறுபக்கம் மெதுவாக விடவும். இது வந்து முப்பது முறை. இதுக்கு பேர் இலகுவான காற்று. அடுத்த பயிற்சி புயல் காற்று. இதை வந்து இழுக்கும்போது மெதுவாக இழுக்க வேண்டும், விடும்போது வேகமாக விட வேண்டும். பாருங்கள்.
இந்த ஆகனை சுருங்க வேண்டும், விசுத்தி சுருங்க வேண்டும், வயிறு உள் கீழ் வயிறு சுருங்க வேண்டும், அநாகதம் துடிக்க வேண்டும். இப்படி ஆறு ஆதார சக்கரங்களும் இயக்கக்கூடிய இந்த பயிற்சியை கவனமாக செய்து செய்து கற்றுக்கொள்ளுங்கள். முதலில் லகுவான காற்று, அடுத்தது புயல் காற்று. இதை வந்து எழுபது முதல் எண்பது வரை செய்யலாம். சில பேர் நான் நேரே பக்கத்தில் உட்காந்து செய்யும்போது அப்படின்னு இருப்பாங்க. உள்ளுக்கு இழுக்கும்போது நமக்கு அதிர்ச்சி தரக்கூடாது. இழுக்குவது இழுப்பது தெரியக்கூடாது. மெதுவாக இழுப்பது தெரியக்கூடாது. பாருங்கள், இந்த ஆக்னி சுருங்க வேண்டும், விசுத்தி அதிர வேண்டும், அநாகதம் அதிர வேண்டும், ஓகை அடிவயிறு சுருங்க வேண்டும். இப்படி ஆறு ஆதார சக்கரங்களை இயக்கக்கூடிய இந்த குண்டம் இனினி யோகா எனக்கூடிய மாற்று மொழி மொழிக்காரர்கள் ஏமாற்றிய அந்த குண்டலி யோகா அப்படின்றது குண்டம் இனினி ஆகக்கூடிய பயிற்சி. கவனமாக கேட்டு புயல் காற்று எழுபது முறை, எழுபதுலேருந்து எண்பது முறை புயல் காற்று எழுபது முதல் எண்பது வரை செய்துவிட்டு சுழல் காற்று. சுழல் காற்று என்றால் ஒரு பக்கம் மூடி நாற்பது முறை. இது போல் நாற்பது முறை. அதே போல் மறுபக்கம் நீங்கள் ஆரம்பத்தில் மெதுவாக அப்படி கூட செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி நல்ல நடைமுறைப்படுத்தி பின்னாடி இது மாதிரி செய்யலாம். முதல்ல ஆரம்பத்தில் இழுப்பது மெதுவாக, விடுவது வேகமாக. இது வந்து இளங் இலகு காற்று, புயல் காற்று, சுழல் காற்று, இந்த மூணு முடிஞ்சிட்டு அப்புறம் அடல் காற்று. அடல் காற்று என்றால் ஒரு முறை உங்களால் முடிந்தவள் காற்றை இழுத்து வயிறு நிறைய இதயம் புடைக்கும்படி காற்று எவ்வளோ உங்களால் இல்லை உள்ளே இழுக்க முடியுமோ அவ்வளோ காற்றை உள்ளே இழுத்து அரை நிமிடம் முப்பது வினாடிகள் உள்ளே நிறுத்த வேண்டும். இரு நுரையீரல் நல்ல விரிவாக்கம் ஆகும். இதுதான் உயிர்காற்றை அதிகப்படுத்துவதற்கான பயிற்சி. பாம்பு சுவாசத்தில் இது அடல் காற்று, அடைக்கும் காற்று. முப்பது வினாடிகள் முடிந்த பிறகு இதை வெளியே விடணும். இது வந்து ஆறு முறை அடல் காற்று ஆறு முறை. அதன் பிறகு அதை முடித்துக்கொண்டு உயிர்காற்று. உயிர்காற்று என்றால் பாருங்கள், வலது கை மோதிர விரல் கட்டை விரல். இதற்கு முன்பு ரெண்டு மூன்று பதிவுகள் இது மாதிரி சொல்லி கொடுத்திருக்கிறேன், ஐந்து ஐந்து விதமான நாடி சுத்தி என்று. இப்போது லகுவான காற்று, பேய் காற்று என்று உங்களுக்கு சொல்கிறேன். பேய்காற்றை விரட்டும் பாம்பு சுவாசம். பாம்பு படம் எடுத்து நேராக நின்று நமக்கு ப கற்று பழக்கி கொடுத்தது தான் பாம்பு சுவாசம். பேய் விரட்டுவதற்காக நீங்கள் எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம், எந்த மந்திரமும் போட வேண்டாம். சுவாச பயிற்சி ஒன்று செஞ்சாலே போதும். அனைத்து விதமான பேய் அறைந்தவன் போல், பிரமை பிடித்தவன் போல் இருக்கும் மனிதனை சுவாச பயிற்சி, பாம்பு சுவாச பயிற்சி சொல்லிக் கொடுத்து ஆரோக்கியமாக்கலாம். இப்போது ஐந்தாவது முறை ஆக உயிர்காற்று. ஒரு பக்கம் மூடிக்கொண்டு, அதாவது முதலில் வலது கை வலது நாசி மூடிக்கொண்டு இடது நாசி பக்கம் உள்ளே இழுப்பது பத்து வினாடி. அப்படியே நிறுத்தணும் பத்து வினாடி. அடுத்த பக்கம் வெளியே விடணும். இப்படி விட்டு பின்னாடி மீண்டும் விட்ட பக்கமே உள்ளே இழுப்பது பத்து வினாடி. உள்ளே இழுத்து நிறுத்துவது பத்து வினாடி. உள்ளே நிறுத்திவிட்டு மறுபக்கம் இது வந்து உயிர்காற்று. இந்த ஐந்து ஐந்து விதமான காற்றை நீங்கள் செய்தால் பேய் காற்று, பேய் பிடித்தவர் போல் தான் உட்கார்ந்திருப்பது, பேய் அறைந்ததை போல் பிரமை பிடித்தவன் போல் இருப்பது, இதெல்லாம் இந்த சுவாச பயிற்சி பாம்பு சுவாசத்திலே நாம் குணமாக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்கள். இதற்கு வெறும் வயிற்றில் உணவு அருந்துவதற்கு முன்பே, அதாவது உணவு உணவு அருந்திவிட்டாலும் உணவருந்தி மூன்று மணி நேரம் கழித்தும் செய்யலாம்.
உங்களுக்கு ஓய்வு கிடைக்கும் போது, வயிறு காலியாக இருக்கும்போது, இல்லை உணவு அருந்தி மூன்று மணி நேரம் கழித்து செய்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். முழுக்க முழுக்க தமிழன் கண்டுபிடித்த சுவாச பயிற்சி பாம்பு சுவாசம் எனும் ஆறு அரு அரோகரன் முருகன் கண்டுபிடித்ததை நான் சொல்லி வருகின்றேன். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.